அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12ஆம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் 14 சந்தையிடுகை மற்றும் சந்தையிடுகை கலவை. சரிங்களா? அதில் பகுதி 3 பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பகுதி 2 பார்த்துருக்குறோம். 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது பகுதி 3. அந்த பகுதி 3ல் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, சந்தையிடுகை கலவை பொருள் வரைவிலக்கணம், சந்தையிடுகை கலவையினுடைய அடிப்படை கூறுகள். சரிங்களா? பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கான்செப்ட்டு, ஈஸியான ஒரு கான்செப்ட்டும் கூட. அதாவது மார்க்கெட்டில், சரிங்களா, ஒரு பொருளை வந்து கொண்டு வரோம்னு சொன்னால் அந்த பொருள் வந்து என்னென்ன நிலையெல்லாம் அடையுது, அதாவது அறிமுகப்படுத்துறதுலேருந்து கடைசியாக அந்த மார்க்கெட்டில் கஸ்டமரை போய் ரீச் பண்ணுற வரைக்கும் என்னென்ன மாதிரியான நிலைகளெல்லாம் அடையுது அப்படின்னு சொல்லி என்ன பண்ண போகிறோம், இந்த லெசனில் பார்க்க போகிறோம். ஓகேவா? இதில் இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கும் கவர் ஆகிருக்குது, 2 மார்க்கும் கவர் ஆகிருக்குது. சரிங்களா? ஸோ வீடியோ வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 14.08 சந்தையிடுகை கலவையின் பொருள் மற்றும் வரைவிலக்கணம். Okay, meaning and definition of marketing mix. Okay, அவங்களுக்கு இங்கிலீஷில் சொன்னிங்கன்னா வேறுபாடு இருக்கும், இது தமிழ்லேயும் வேறுபாடு இருக்குது. சொல்கிறேன். First marketing, market, marketing mix மூணுக்கும் வெவ்வேறு விதமான பொருள்படும். தமிழில் பார்த்தீங்கன்னா சந்தையிடுதல், சந்தை, சந்தையிடுகை கலவை, இந்த மூணுக்கு என்ன இருக்குது, வேறுபாடான இருக்குது. ஓகே, சந்தைனா என்ன அப்படி சொல்லி பார்த்தோன்னா, ஒரு பொருளை, பொருட்கள் மற்றும் சேவைகளை வாங்கி விற்கக்கூடிய இடத்த என்ன சொல்கிறோம், நம்ம சந்தைன்னு சொல்கிறோம். சந்தை இடுதல் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பொருட்களையும் சேவைகளையும், சரிங்களா, உற்பத்தி பண்ணி அதை வாடிக்கையாளர்கள் நுகர்வோர் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகள். அதாவது ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறோன்னா போக்குவரத்து, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல விற்கிறதுக்கு போக்குவரத்து தேவைப்படும். போக்குவரத்து வசதி, நிதியியல், விளம்பரம் செய்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரியான நடவடிக்கை சொல்கிறோம்ல, ஒரு பொருளை விற்கிறதுக்கு செய்யக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் எது கீழே வருது, சந்தை இடுதல் கீழே வருது. சரிங்களா? அடுத்து சந்தையிடுதல் கலவை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த பொருட்களானது அறிமுகப்படுத்தல் நிலை, அதாவது சந்தையில் வந்து அறிமுகப்படுத்துகிற நிலையில இருந்துட்டு கஸ்டமர் போய் ரீச் அடைகிற வரைக்கும் என்னென்ன நிலைகளெல்லாம் அவங்க பின்பற்றுறாங்க, சரி, என்னென்ன நிலையெல்லாம் அது கொண்டு போகிறாங்க, சரி, அதை நம்ம பார்க்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 கான்செப்ட் கொண்டு வந்திருப்பாங்க. பொருட்களுடைய பொருள், விலை, மேம்பாடு, ஓகே, அது product, place, price, promotion. Okay, இடம், தமிழில் பார்த்தோன்னு சொன்னால் பொருள், விலை, இடம், மேம்பாடுன்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, 4 வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஓகே, இது நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சரிங்களா? வாங்க இப்போ சந்தையிடுகையுடைய கலவையுடைய பொருள் மற்றும் வரைவிலக்கணம் பார்க்கலாம். சரிங்களா? திரு ஜே ரோமி எஸ்பி கர்த்தோ அவர்களின் கூற்றுப்படி சந்தையிடுகை கலவை 4 கூறுகளை கொண்டுள்ளது. சரிங்களா? அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எத்தனை கூறுகளாக இருக்குது? 4 கூறுகளாக இருக்குது. இந்த 4 கூறுகள் தான் 5 மார்க்லேயே வரும். சரிங்களா? அது என்னென்னு சொல்லி பாருங்கள். அவையாவன பொருள் கூறுகள், விலை கூறுகள், விற்பனை மேம்பாட்டு கூறுகள் மற்றும் இடக்கூறுகள். சரிங்களா? அப்படி என்ன பண்ணிக்கிறாங்க? பிரிச்சுக்கிறாங்க. 4 வகையாக பிரிச்சு என்னென்ன வகையாக பிரிச்சுக்கிறாங்க? விலை கூறுகள், விற்பனை கூறுகள், இடக்கூறுகள், விற்பனை மேம்பாட்டு கூறுகள். அப்படி என்ன பண்ணிக்கிறாங்க? 4 வகையாக பிரிச்சுக்கிறாங்க. அடுத்த பாருங்களேன். சுருங்க கூறின் சந்தையிடுகை கலவை மூலம் தனது நுகர்வோரை குறிவைத்து அதன் மூலம் லாபம் ஈட்டுவதே ஆகும். அத்தகைய சந்தையிடுகையின் செயல்பாடுகள் 4 வகையாக கலவை பொருட்களாக கொண்டுள்ளது. அதாவது சந்தை கலவையோட சுருக்கமாக விளக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நுகர்வோருக்கு சரியா நம்மளுடைய ஒரு டார்கெட் பண்ணுறோம், நம்மளோட பொருட்களை எப்படி அவங்க வாங்க வைக்கிறது, வாங்குற மூலம் எப்படி நம்ம அதிகமான லாபம் ஈட்டுறது அப்படி சொல்லி என்ன பண்ணுறாங்க, குறிவைத்து செய்யக்கூடிய செயல்பாடு தான் என்ன சொல்கிறாங்க, சந்தையிடுகை கலவை. சரியா? நான் சொன்ன ஏற்கனவே வந்துட்டு எப்படியெல்லாம் அந்த பொருளான ப்ரொமோஷன் ஆகுது, இப்போ டெவலப் ஆக போகுதுன்னா சரியா, டெவலப் ஆக போகிற மூலம் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, வாங்குற மூலம் டெவலப் ஆகும். டெவலப் ஆக நமக்கு லாபம் அதிகரிக்கும்ல. சரி, அந்த ரீதியாக தான் நான் அதை சொன்னேன். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். அதாவது பொருட்கலவை, விலைக்கலவை, இடக்கலவை மற்றும் மேம்பாட்டு கலவை போன்றதாகும். சரி, இதை வந்து டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக விவரிப்பாங்க பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்செப்ட்டு 14.19 சந்தையிடுகை கலவையின் கூறுகள், elements of marketing mix. Okay, நீங்கள் இதை காலேஜில் போனாலும் இந்த நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த கான்செப்டை பற்றி படிப்பீங்க. Okay, marketing mix, sorry fundamentals of marketing சொல்லி இருக்கும். பிகாமில் வந்து நீங்கள் படிப்பீங்க. ஓகே, அது யூனிவர்சிட்டிக்கு என்ன பண்ணுவாங்க, சிலபஸ் வேரி ஆகும். ஒரு சில யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட் இயரில் படிப்பீங்க, ஒரு சில யூனிவர்சிட்டியில் செகண்ட் இயரில் வரும், ஒரு சில வந்து தேர்ட் இயரில் கூட கொடுத்துருக்குறாங்க. ஓகே, யூனிவர்சிட்டிக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆகுங்க, சிலபஸ் வந்து வேரி ஆகும். சரியா? ஆனால் பிகாமில் இந்த கான்செப்ட் வந்து இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இதுக்கு வரலாம். இந்த சந்தையிடுகை கலவையோட கூறுகள் இருக்குல்ல, எலமெண்ட்ஸ் ஆஃப் மார்க்கெட்டிங் மிக்ஸு, இது வந்து இன்சைடு 1 மார்க்கில் கவர் ஆகும். ஓகே, ஆனால் அது இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கும் கூட. சரியா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. போன வருஷம் பப்ளிக் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. ஓகே, இந்த பார்த்திங்கன்னா 4 டைப்ஸ் தான் இருக்கும். நீங்கள் இந்த கொஸ்டின் எழுதுகிறப்ப என்ன பண்ண, எப்பயுமே 5 மார்க்கும் சரி 3 மார்க்கும் சரி கொஸ்டின் கேட்குறாங்க, பப்ளிக் எக்ஸாமில் கேட்குறாங்க, இல்லை எந்த எக்ஸாமில் கேட்குறாங்கன்னு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு சந்தையிடுகை கலவைன்னு கூட்டலாம்னு இது மட்டும் எழுதக்கூடாது. சரி, என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு சந்தையிடுகை கலவைன்னு இருக்கா, சந்தையிடுகை கலவையுடைய பொருள் எழுதுங்க. சரியா? அப்படின்னா வரைவிலக்கணம் எழுதுங்க.
ஓகே, ரெண்டில் ஏதாவது ஒன்று தான். ஒன்று பொருள் எழுதலாம், இல்லாட்டா வரைவிலக்கணம், ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதுங்க. ரெண்டுமே எழுதணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, 5 மார்க்கும் சரி, 3 மார்க்கும் சரி. ஓகே, அப்புறம் எழுதிட்டு என்ன பண்ணுங்கள், இதை நாலுமே வந்துட்டு கன்சல்டேட்டடாக ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா பொருள், பொருள், இரண்டாவது இடம், மூன்றாவது விலை, நான்காவது மேம்பாடு. அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா ஒன் பை ஒன்னாக லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அடுத்து ஒன் பை ஒன்னாக என்ன பண்ணுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். இதெல்லாம் என்ன வே ஆஃப் ப்ரெசன்டேஷன் இப்படிலாம் இருந்துச்சுன்னு சொன்னேன் உங்களுக்கு ஈஸியாக சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். One word correct, compulsory question mark, compulsory question 2 மார்க்லேயும் 3 மார்க்லேயும் இருக்கும். ஓகே, அதுவும் நீங்கள் கரெக்டாக ஆகிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன ஆயிடலாம், சென்டமே வாங்கிடலாம். நான் சொல்கிற மாதிரி ப்ரெசன்டேஷன் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, வேறு எதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. ஓகே, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கல, கண்டிப்பாக கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம இங்கே வரலாம். இதில் எதுக்கு நான் இன்சைட் 1 மார்க் கவர் ஆகும்னு சொன்னேன்னா, அதாவது குவார்ட்டர்லி ஆஃப் இயர்லி அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா காமன், அது மாதிரி பப்ளிக் எக்ஸாமும் காமன் தமிழ்நாடு முழுக்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு சில அந்த ஃபஸ்ட் மிட்டம் செகண்ட் மிட்டம் அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட்லாம் வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதில் என்ன பண்ணுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக் வந்து கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கிடுவாங்க. சரியா? இது நான் ஒரு சில டிஸ்ட்ரிக் கொஸ்டின் பேப்பரில் பார்த்தேன். இந்த கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து என்ன பண்ணாங்க, 1 மார்க்ஸ் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அதாவது கீழ்கண்ட தலைப்புகளில் எது சந்தையிடுகை கலவை கூறுகளில் இடம் என்ற வகைப்பாட்டின் கீழ் வராதது. இந்த இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கீழ்கண்ட கொஷின் 1 மார்க் கேட்பாங்க. கீழ்கண்ட தலைப்புகளில் எவை சந்தையிடுகை கலவை கூறுகளின் இடம் என்ற பொருளில் வராதது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்னா, உள்ளே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் படித்து வச்சுக்கிறணும். ஓகே, அப்புறம் தான் உங்களுக்கு இதில் எது வராதவர்கள் சொல்லி என்ன பண்ணுவோம், உங்களால் எழுதிக்கூட, அதாவது ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகே, விலையில எது எது வராது, பொருள் கீழே இதெல்லாம் வராது, சரிங்களா, மேம்பாட்டு கீழே எது எது வராதுன்னு சொல்லி கேட்பாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இடம் பார்க்கலாம். நம்ம ஆக்சுவலாக பார்த்தோன்னா பொருள்லேருந்து தான் வரும். சரியா? பொருள், ஓகே, விலை, இப்படி தான் வரும். இந்த டயக்ராமில் மாற்றி கொடுத்துக்குறாங்க. ஓகே, நான் ஆர்டர் வைஸாகவே சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பொருள் பாருங்கள். பொருள் என்ன இருக்கும், இயல்புகள், வணிகக்குறி, சேவை, புதுமை பாணி மற்றும் உருவம். அதான் அர்த்தம். இயல்புகள்னால் பொருளை பற்றிய தன்மைகள். ஓகே, அப்புறம் வணிகக்குறினா ட்ரேடு மார்க் சொல்லுவாங்கள்ல, அந்த பொருட்களுடைய சிம்பிள்ஸ். ஓகே, அப்படி இல்லாட்ட இந்த கம்பெனியோடைய சிம்பிள். ஓகே, அதான் வணிக குறியீடு, ட்ரேடு மார்க்கு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதுக்கப்புறம் புதுமை பாணி அப்படின்னா இன்னோவேஷன். அந்த பொருட்கள் நீ மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னா அதை அறிமுகப்படுத்தும் பொழுது அந்த பொருளில் என்ன புதுமை இருக்குது, சந்தையில் இதுக்கு முன்னாடி இல்லாத கான்செப்ட் இது இருக்குது. அப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கோல்கேட்னு வச்சுக்கோங்க. கோல்கேட் என்ன இருக்குது, ஆரம்ப காலத்துலேருந்து இருந்துகிட்டே இருக்குது. நம்ம சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வயசு என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க கோல்கேட்டு கோல்கேட்டுன்னு சொல்லிட்டு. ஏன் அதுதான் ஃபெமிலியர் ஆயிடுச்சு எல்லாருக்கும். என்ன பண்ணுவாங்க, விளம்பரம் பண்ணுறது எல்லாருக்கும் ஃபெமிலியர் ஆயிடுச்சு. ஆனால் வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு என்ன பண்ணணும், போட்டியை சமாளிக்கணும்ல. பார்த்தீங்கன்னா நிறைய விதமான, நான் அது வந்து உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக சொல்லலை, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஓகே, ஆயுஷ் இருக்குது, அப்புறம் டாபரேட் டூத் பேஸ்ட் இருக்குது, பெப்சோடென்ட் இருக்குது. சரி, அப்படிலாம் என்ன பண்ணாங்க, புதுசு புதுசாக நிறைய என்ன பண்ணாங்க மார்க்கெட்டில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணுறாங்க, ஒரு டாக்டரை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரூவ் பண்ணுற மாதிரியாக என்ன பண்ணுறாங்க, விளம்பரம் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி கோல்கேட்டும் என்ன பண்ணணும், இப்போது காம்படிஷன் கொடுக்கணும்ல, அந்த புதுமை அவங்க காம்படிட்டர் என்ன பண்ணணும், அதை ஃபேஸ் பண்ணுற அளவுக்காவது என்ன பண்ணணும், அவங்க வந்து காம்படிஷன் கொடுக்கணும்ல. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா உப்பு இருக்குதாங்கிற கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது என்ன இன்னோவேஷன், மார்க்கெட்டில் இல்லை இது வரைக்கும் இல்லாத கான்செப்ட் என்ன பண்ணுறாங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இன்னோவேஷன் அப்படிங்கிறது வந்து அந்த கோல்கேட்டில் உப்பு இருக்குதா, சால்ட் இருக்குதான்னு சொல்கிறாங்களா அந்த இது. ஓகே, அடுத்து மற்றும் உருவம், அந்த ப்ராடக்டோடைய சைஸ் எப்படி இருக்குது, ஓகே, அதெல்லாம் பொறுத்துட்ருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு விலை. அப்படியே இங்கே விலைக்கு வாங்க. இப்போ நான் எந்த ஆர்டர் படி சொல்கிறேன்னா இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆர்டர் படி சொல்கிறேன், புரிஞ்சாங்களாப்பா? அப்படியே இங்கே போயிருங்க, விலைக்கு வந்துருங்க. சரிங்களா? விலையில் எப்படி விலையை கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விலைப்பட்டியல். ஓகே, அதாவது அந்த ப்ராடக்டை பற்றிய என்ன பண்ணுவாங்க, இன்வாய்ஸ் சொல்லுவாங்கள்ல, விலைப்பட்டியல், கொட்டேஷன். ஓகே, அது கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது தள்ளுபடி விதிமுறைகள், டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்களா அந்த இது. அப்புறம் நிபந்தனைகள், கேரண்டி வாரண்டி சொல்கிறாங்களா, அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, விலையை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சேல் பண்ணுறாங்க. அது மூலமாக என்ன பண்ணுறாங்க, வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. ஓகே, இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தள்ளுபடி விலையில் கொடுக்குறாங்க, 1+1 ஃப்ரீ தள்ளுபடியில் கொடுக்குறாங்க. எல்லாம் பார்த்துருப்பீங்க, 100 ரூபா உள்ள ஒரு ப்ராடக்ட்டு 90 ரூபாய்க்கு நாங்கள் தர்றோம். இது என்னது, தள்ளுபடி. கேரண்டி, 1 இயர் கேரண்டி, 2 இயர்ஸ் கேரண்டின்னு சொல்கிறாங்களா, அது வந்து நிபந்தனை. ஓகே, இதை பற்றி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா லெசன் நம்பர் 21, ஓகே, அத்தியாயம் 21, சரக்கு விற்பனை சட்டம் 1930 அப்படிங்கிற லெசனில் வந்து படிப்பீங்க. ஓகே, நிபந்தனைலாம் என்ன, நம்புறுதினா என்ன, அந்த சட்டம் என்ன சொல்லுது 1930 சொல்லி என்ன பண்ணுவீங்க, அதில் டீட்டெயிலாக படிப்பீங்க. ஓகேவா? இப்போ விலைன்னா உங்களுக்கு என்னென்னு சொல்லி புரிஞ்சிருக்கும். ஓகே, அடுத்து பார்க்க போகிறது விலை. ஓகே, விலை சாரி இடம். இடங்கிற என்ன எப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மூணாவது கான்செப்ட்டு. அதில் வளங்கள் எந்த இடத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, அது சரக்கு இருப்பு, எந்த அளவுக்கு அவங்க சரக்கு வந்து தக்க வச்சுக்கிறாங்க. சரியா? அப்புறம் விநியோகம், அப்புறம் போக்குவரத்து, இதெல்லாம் எது கீழே வருது, இடத்துக்கு கீழே வருது. ஓகே, இடத்துக்கு இடத்து ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா விலையை வந்து விற்பனை பண்ணுவாங்கல்ல, அந்த சேல் பண்ணக்கூடிய இடங்கள், அதை என்ன பண்ணுறாங்க, இதை வந்து தான் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. சரிங்களாப்பா? அடுத்து மேம்பாடு நாலாவது பார்க்கக்கூடிய கான்செப்ட் என்னது? மேம்பாடு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்டை சந்தையில் அறிமுகப்படுத்திட்டாங்கன்னா அது என்ன பண்ணுறாங்க, பல்வேறு நிறைய கடந்து போகணும்ல. மேம்பாடுனா ப்ரொமோஷ்னல். ஓகே, ஆரம்பத்தில் நம்ம ஒரு சந்தையில் ஒரு பொருளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோன்னு சொன்ன மார்க்கெட்டில், அப்போ அந்த ப்ராடக்ட்டை வாங்குறவங்க 1000 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வாரம் என்ன வாங்கணும், அப்படியே 2000 பேர் வாங்கணும். ஓகே, என்ன பண்ணணும், அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். Okay, number of volume of customers என்ன பண்ணணும், இன்க்ரீஸ் ஆகிட்டே போகணும், அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத என்ன சொல்லுது, மேம்பாடு வந்து குறிக்குது. அதுக்கு என்ன பண்ணணும், விளம்பரம் பண்ணுறாங்க, விளம்பர மேம்பாடு. விற்பனை வலிமை கட்டுமம் செய்தல். ஓகே, விற்பனை பண்ணுறாங்க, பேக்கிங். ஓகே, ஒரு ப்ராடக்ட் என்ன பண்ணுறேன்னா ரொம்ப தூரத்துக்கு இப்போ மதுரையிலேருந்து என்ன பண்ணுற ஒரு ப்ராடக்ட் விற்பனை பண்ணுறாங்க, வாங்கக்கூடிய கஸ்டமர் சென்னையில் இருக்கிறாருன்னு சொன்னால் என்ன பண்ணணும், சென்னைக்கு அனுப்புறதுக்காக அந்த ப்ராடக்ட் எப்படி பேக்கிங் பண்ணணும்னா ரொம்ப தரமானதாக பேக்கிங் பண்ணி அனுப்பணும். ஓகே, இதெல்லாம் என்னது மேம்பாட்டு கீழே குறிக்குது. அப்புறம் தான் நம்ம அடுத்த முறை என்ன பண்ணுவோம், கஸ்டமர் வந்து நமக்கு வாங்குவாங்க. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்கள், சந்தையிடை கலவை மேலே பார்த்தோம்ல இந்த 4 அடிப்படை கூறுகள், அது ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பொருள். இந்த பொருளுங்கிறதுக்கு என்னது 2 மார்க். ஓகே, பொருளுக்கு வந்து வரைவிலக்கணம் தருக, பொருள் என்றால் என்ன சொல்லி 2 மார்க் கேட்டிருப்பாங்க. அது இது பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, பொருள் சந்தையிடையில் ஒரு முக்கிய கூறாகும். பொருள் இல்லையெனில் எந்த ஒரு சந்தையும் இயங்கா இயலாது என்ற கூறுகள் அளவிற்கு பொருட்கள் முக்கியத்துவம் பெறுகிறது. ஆமாம், பொருட்களை வச்சு தானே சந்தையிடுதே இருக்குது. ஓகே, சந்தையிடுதலில் பொருள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. சரிங்களா? அடுத்து விலை பாருங்கள். இரண்டாவது விலை. ஃப்ளிப்கோட்டர் அவர்களின் கூற்றுப்படி விலை என்பது பண்டங்கள் மற்றும் பணிகளின் மாற்று மதிப்பு ஆக பெறப்படும் ஒன்றாகும். என்ன பண்ணுறாங்கன்னா, மாற்று மதிப்பாகனா நான் என்ன பண்ணுறேன், பொருளை வந்து உற்பத்தி பண்ணி நான் என்ன விற்கக்கூடிய விற்பனையாளர்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு பொருள் வந்து தேவைப்படுதுன்னா உங்களுக்கு உண்டான பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டு என்ன பண்ணுவேன், என்கிட்ட உண்டான பொருளை கொடுப்பேன். ஸோ என்ன பண்ணுறாங்க, மாற்றுதல் சொல்கிறல எக்ஸ்சேஞ்ச், அதுக்கு உண்டான மாற்று கருதி என்னது இந்த விலை. சரிங்களா? அல்லது நுகர்வோர் நலன் கருதி பண்டங்கள் மற்றும் பணிகளுக்கு இணையான மதிப்பை மாற்றிக்கொள்ளத்தக்க ஒன்றுதான் விலை. ஓகே, பண்டத்துக்கும் பணிகளுக்கு நிகரான ஒரு மதிப்பு தானே சொல்கிறாங்க இந்த இடத்துல, விலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து இடம் பாருங்கள். ஒரு பொருளை என்னதான் தரம் வாய்ந்தவையாகும், விலை சாதகத்தன்மை மற்றும் சிறந்த மேம்பாட்டு நடவடிக்கை இருந்த போதிலும் உற்பத்தி இடத்திலிருந்து நுகர்வோர் இடம் வரை பொருட்களை சரியாக முறையில் மற்றும் சரியான நேரத்தில் கொண்டு செல்லவில்லை எனில் அதன் அனைத்து பயன் அற்றதாகும். எனவே சரியான நேரத்தில் சரியான இடத்துக்கு கொண்டு செல்வதற்கு இடம் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. சரியா? என்னதான் பொருள் வந்துட்டு ரொம்ப தரமுள்ளதாக இருந்தாலும், ஓகே, நிறைய டிஸ்கவுண்ட் கொடுத்தாலும் சரி, இல்லை பொருட்களுடைய விலை கம்மியாக இருந்தாலும் சரி, அது நுகர்வோரை போய் சென்றடையிறதுக்கு இடம் அப்படிங்கிற ஒன்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. சரிங்களா? அந்த இடத்துலேருந்து எது முக்கியத்துவம் வகிக்குதுன்னா போக்குவரத்துங்கிறது முக்கியத்துவம் வகிக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களாப்பா?
அடுத்து நாலாவது கடைசி பார்க்கக்கூடிய பாயிண்ட்டு, விற்பனை மேம்பாடு அல்லது விளம்பரம், ப்ரொமோஷனல் சொல்லி இங்கிலீஷில் சொல்லிக்கிறாங்க. ஓகே, சந்தையிடுதல் ஒரு பொருள் என்னதான் தரமுடையதாக இருந்த போதிலும், மேலும் விலை சாதக நிலை இருந்த போதிலும், நுகர்வோர் மத்தியில் பொருட்கள் சிறப்பு இயல்பை மற்றும் பயன்பாடு குறித்து தெரியப்படுத்தாத நிலையில் அது பொருள் நிர்ணயித்த வெற்றியை ஒருபோதும் அடைய இயலாது. என்ன அர்த்தம்னா, சந்தையிடல ஒரு பொருளை வந்து என்ன பண்ணிட்டோம், இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோன்னு சொன்னால் அது எல்லாரும் நுகர்வோர் விரும்புகிறாங்களா? சரிங்களா? அந்த நுகர்வோர் வந்து எதுவும் குறைபாடு இருக்குது அந்த பொருளை பற்றி. ஓகே, அப்படி என்ன பண்ணணும், நுகர்வோருடைய மனநிறைவும் அறிந்து செயல்படணும். அப்படி செயல்பட்டால் மட்டும்தான் நம்ம என்ன முடியும், நம்ம நிர்ணயித்த இலக்கை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, மேம்பாடு நடவடிக்கையில் விளம்பரம் அதிக பங்கு வகிக்கிறது. அவற்றை கீழ்கண்டவாறு காணலாம். ஓகே, அதாவது விளம்பரம் என்னென்ன முக்கியத்துவம் வகிக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இந்த படம் இருக்குது, அந்த படம் பாருங்கள். ஃபஸ்ட்டு இணையதளம், இன்டர்நெட்டில் என்ன பண்ணுறாங்க, நமக்கு வந்துட்டு விளம்பரம் பண்ணுறது. ஓகே, இப்போ எதுவும் யூடியூப் பார்க்குறீங்க, இல்லை நெட்டில் எதுவும் சர்ச் பண்ணுறீங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுறாங்க, விளம்பரம் வருதா? ஓகே, இப்போ பார்த்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கேமை பற்றி வரும். ஓகே, அப்போதைக்கு காட்டியிருப்பேன், அது ஒன் ஆஃப் the விளம்பரம். அடுத்து தொலைக்காட்சி, டிவியில் வந்து என்ன பண்ணுறாங்க, விளம்பரம் போடுறாங்க. ஒரு சீரியலோ இல்லை ஒரு படம் மூவியோ போட்டுருக்காங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஓகே, அடுத்து வானொலி, எஃப்எம் ரேடியோ சொல்கிறாங்கன்னா அதில் என்ன பண்ணுறாங்கன்னா விளம்பரம் பண்ணுறாங்க. அச்சு பிரிண்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, நோட்டீஸ் கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா விளம்பரம் பண்ணுறது. அடுத்து செய்தித்தாள், நியூஸ் பேப்பரில் கொடுக்குறது. விளம்பர பலகைகள் என்ன பண்ணுறாங்க, இந்த போர்டு பேனர் மாதிரி இல்லை போர்டு மாதிரி என்ன பண்ணுறாங்க, அச்சிட்டு வெளியிடுறாங்க. இதழ்கள், ஓகே, மேகசின் இந்த நாளில் சொல்கிறாங்கல்ல, அதில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அச்சடித்து வெளியிடுறாங்க. ஓகேவா? அடுத்து விளம்பர சாதனங்கள் யாரெல்லாம் போகுதுன்னா நவீன சந்தையிட கலவையில் பாருங்கள். இதில் எதுக்குன்னா ஒன் வேர்டுக்கு யூஸ் ஆகும்பா. ஓகேவா? இந்த கொடுத்துக்கிறாங்கல்ல, இதில் எதுக்கு யூஸ் ஆகும்னா ஒன் வேர்டுக்கு யூஸ் ஆகும். ஸோ நல்லபடியாக பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது, இதுலேருந்து வரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுங்க அப்படின்னு அந்த ரெண்டு சைடும் நினச்சி பாருங்கள். ஓகேவா? இப்போ நவீன சந்தையிடுகை கலவை அப்படி கூறுகள் என்ன சொல்லி பாருங்கள். ஓகே, ஒன்றுல கேட்டால் எப்படி கேட்க சான்ஸ் இருக்குன்னா, கீழ்கண்ட கூற்றுக்களில் இல்லை தலைப்புகளில் எது நவீன சந்தையிடுகை கலவை கூற்றுக்களில் வராதது, இல்லாட்டி எது வரும் அப்படி சொல்லி என்ன பண்ணலாம் கேட்கலாம். ஓகே, அதை பாருங்கள். மக்கள், செயல்முறை, திட்டம், செயல்திறன் சொல்லி என்ன பண்ணுறாங்க, தலைப்பு மட்டும் தான் கொடுத்துக்கிறாங்க. நமக்கு என்ன பண்ணல, விரிவாக்கமாக கொடுக்கலை. ஓகேவா? ஜஸ்ட் இந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நீங்கள் போதும். ஓகே, மேற்கண்ட 4 P's என அழைக்கப்படுகின்றன. மேற்கொண்டு சொன்னாங்க, அது என்ன சொல்கிறாங்க, 4 P's of marketing மிக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஓகே, அதுக்கப்புறம் சந்தையிடுகை இத்தகைய 4 வகையான கூறுகளை அடிப்படையாக கொண்டு முடிவெடுக்கப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு தொழில் உரிமையாளரும் 4 கூறுகளை மையப்படுத்தி செயல்படுவது முக்கிய அவசியமாக ஒன்றாகும். ஓகே, இந்த நாலையும் மையப்படுத்தி என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு அந்த உரிமையாளர் என்ன பண்ணுறாங்கன்னா செயல்படுத்திட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கடுத்து 14.10 மரபு வழி மற்றும் நவீன சந்தையிடுகை கலவை நவீன வழிமுறைகள். ஓகே, அதாவது பழமையான சந்தை முறைக்கும் இப்போ நீ ரீசெண்டாக இருக்கிற சந்தை முறைக்கும் என்ன வித்தியாசம் சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன காமனாக இருக்குது சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, இங்கிலீஷில் traditional marketing mix and modern marketing mix. Okay, இதுவும் ஒன்னோட கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரியா? இது வந்து நமக்கு என்னெல்லாம் விவரக்கமாக கொடுக்கல, சரி, விரிவாக்கமாக கொடுக்கல. ஓகே, ஆனால் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா what is what அந்த பேரளவுக்கு மட்டும் கொடுத்துக்கிறாங்க. ஓகே, அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், பொருள், விலை, மேம்பாடு, இடம். நம்ம ஏற்கனவே படித்த கான்செப்ட் படி தான் இங்கே இருக்குது. ஓகேவா? அடுத்து உங்களுக்கு தெரியுமா பாருங்கள், இது வந்து ஒன்னோட கேட்க சான்சஸ் இருக்குது இன்சைடில். காரைக்குடியில் உள்ள விறகு வாரச்சந்தை. காரைக்குடியில் என்ன இருக்குன்னா விறகு வாரச்சந்தை, வாரத்துக்கு ஒரு இடம் கூடக்கூடிய இந்த விறகு சந்தை எங்கே இருக்குது? காரைக்குடியில் இருக்குது. ஓகே, இரண்டாவது, தமிழ்நாட்டில் அந்தியூரில் வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் குதிரை சந்தை. இந்த அந்தியூர் எங்கே இருக்குன்னா ஈரோடு மாவட்டம். ஓகே, இங்கே என்ன பண்ணுறாங்க, வருஷத்துக்கு ஒரு இடம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குதிரை சந்தை வந்து என்ன பண்ணுறாங்க, கூட்டுறாங்க. குதிரை சந்தையான என்ன பண்ணுறது நடைபெறுது. சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்க போகிறது ஒன் வேர்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு சில பேர் சொன்னீங்கன்னா ஒன் வேர்டுக்கு தனி ஒரு வீடியோவாக போடுறேன்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா லெசன் முடிகிறப்பே என்ன பண்ணுங்க சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், நான் இந்த லெசன் முடிகிறப்பயே ஒன் வேர்ட்ஸ் வந்து சொல்கிறேன். ஓகேவா? பாருங்கள், ஃபஸ்ட் ஒன் வேர்டு, சந்தையிடுகை முறையில் ஆரம்ப நிலை என்னது? அதாவது மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ண முறை எது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஆனால முற்றுரிமை முறை, ஆவணா பணத்திற்கு மாற்றுதல், ஈனா பண்டமாற்று முறை, ஈனா தற்சார்பு முறை. இது எது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பண்டமாற்று முறை. சரியா? பணம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண முன்னாடி என்ன இருந்தது? இந்த பண்டமாற்று முறை தான் இருந்தது. ஏன்னா பொருளுக்கு பொருள் மாற்றிக்கிறது. சரிங்களா? அடுத்து இரண்டாவது, சந்தையில் உயர்நிலையில் இருப்பவர் யார்? ஓகே, சந்தையில் யார் உச்சபட்ச அதிகாரம் படைச்சவராக இருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தாங்கன்னா யார்? வாடிக்கையாளர் தான் இருப்பாங்க. ஓகே, மூணாவது, கீழ் கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் சந்தையிடுகை கலவைக்கு தொடர்பு இல்லாத ஒரு கூறியது. சரியா? நான் சொன்னேன்ல இந்த 4 பீஸ் ஆஃப் மார்க்கெட்டிங் சொல்லிட்டு, அது எது வராது சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு இடக்கூறு, பொருள்கூறு, திட்டக்கூறு, விலைக்கூறு. இது எது வராது? ஈனா வந்து வராது, திட்டக்கூறு. சரியா? அடுத்து நாலாவது ஒன்று, சந்தையிடுகை கலவை என்பது சந்தையிடுகை திட்டமிடுதல் மூலம் நிறுவனத்தின் குறிக்கோள்கள் டேஸ் தேவை மற்றும் மனநிறைவும் அடைய முடியும். யாருடைய மனநிறைவு? நுகர்வோருடைய மனநிறைவு. சரிங்களா? அடுத்து கீழ்கண்டவற்றில் எது கண்ணுக்கு புலப்படாத பொருளாகும்? ஓகே, ஆனா கல்வி, ஆனா கைபேசி, ஈன ஆடை, ஈன வாகனம். இது எல்லாமே என்ன பண்ணோம்? கண்ணுக்கு தெரியும். எது? கைபேசி தெரியும், ஆடைகள் தெரியும், வாகனம் தெரியும். கல்வி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியாதது. சரிங்களா? உங்களுக்கு இது புரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் thank you so much. Okay, தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் நான் எதிர்பார்க்குறேன். ஓகே, பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you for வாட்சிங். Thank you so much.